இங்கே இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி annamalai எதை வேண்டுமானால் வாய் திறந்தால் எதை வேண்டுமானாலும் பேச வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். வேற வழி இல்லாம அந்த போராட்டம் இந்த போராட்டம் அது இது, நான் காலில் செருப்பு போட மாட்டேன், சாட்டையில் அடிக்கிறார், காட்டுமிராண்டியை விட மோசமா இருக்கிறார். இவங்கெல்லாம் தலைவர்களா என்றே எனக்கு சந்தேகமா இருக்கிறது. இவர்களெல்லாம் தலைவர்களா? சாட்டையில் அடிச்சுக்கிற தலைவரை என்னைக்காவது எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கிறோமா? சாட்டையில் அடிச்சுக்கிறாரு, காலில் நான் செருப்பு போட மாட்டேங்கிறார், நான் போலீஸ்காரர்களை தூங்க விட மாட்டேன் என்று சொல்லி இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவரும் அப்படி சொன்னதே கிடையாது. இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை நான் தூங்க விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. நீங்க முதல்ல அரசியல் கட்சி நடத்தி இந்த மக்கள் கிட்ட டெபாசிட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. annamalai அவர்களே, டெபாசிட் வாங்குவதற்கான முயற்சியை நீங்கள் செய்யுங்கள். அதை விட்டு விட்டு சும்மா வேகத்தில் எதையாவது பேசிக் கொண்டிருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.